வணக்கம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் இல்லாத அளவிற்கு இந்த வாரத்தில் வருகின்ற ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்குள் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுகிறது, மேலும் காத்திருக்கும் சந்தோஷங்களாக எந்தெந்த கிரகநிலைகளின் இருப்பு அமைந்துள்ளது என்று பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான கிரகநிலைகள் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைகின்றன. புதன் சூரியன் சுக்கிரன் என பல கிரகநிலைகள் ஜீவனஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய இந்த நேரத்தில் செவ்வாய் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலையாகத்தான் கருதப்படுகிறது. எனவே காத்திருக்கும் சிரமங்களாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்றும் பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் நன்மைகளை வாரிவழங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பாக ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தில் குரு மற்றும் ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சனி சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகவும் வலுவான கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் 9 கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த அதிக அளவிலான சக்தி வாய்ந்த பலம் பெற்ற கிரகங்களாக கருதக்கூடியவர்கள் குரு மற்றும் சனி. இந்த இரண்டு கிரகங்களும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிகபட்ச பல்வேறு வகையான நன்மைகளை வளர்ச்சிகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாக கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது என்பதில் சந்தேகம் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி மற்றும் குரு உறுதி செய்கிறார்கள். நவகிரகங்களிலேயே பெருங்குண்ட முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சந்தித்து வருகின்ற பல்வேறு விதங்களான போராட்டங்கள் நெருக்கடிகள் இடர்பாடுகள் கண்டிப்பாக சுமூகமாக மாறுகிறது. அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று சொல்லக்கூடிய வகையில் குரு தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ஜென்மராசி 3ஆம் இடம் 5ஆம் இடம் போன்றவற்றை வலுவாக பார்வையிடுகிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு வகைகளான தடைகள் நீங்கி வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வீண் விரய செலவுகள் குறையும். என்பது மட்டுமில்லாமல் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் குருவின் அமைப்பாலும் பார்வையாலும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இனிதாக கிடைக்கிறது. குருபெயர்ச்சி துவங்கியதிலிருந்து இந்த மாதிரியான நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குமென்று பலர் கூறினாலும் எங்களுடைய வாழ்க்கையில் இதுவரையில் நல்ல பலன்களை பெறவில்லை என்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இதுவரையில் இல்லாத அளவிற்கான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார்.
ஏனெனில் குரு பாக்கியஸ்தானத்தில் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் குருவுடன் இணைந்து சுகாதிபதியான சுக்கிரன் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகளும் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் யோகங்களையும் பெற்றுக் கொடுக்கும். எனவே குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடைய விடாமுயற்சிகளுக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக அஷ்டம பாதிப்புகள் முற்றிலுமாக விலகும். உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவுகள் விலகி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி உறவுகள் மேம்படும். உறவினர்களிடம் சுமூகமான உறவுமுறை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. சனி மிக பலமாக வலுவாக ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால் அமோகமாக ஜீவனரீதியாக வலுவான வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் கிடைக்கும். ஆனால் உங்களுடைய சிறு தவறை கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எனவே உத்தியோகம் ரீதியாக சற்று கூடுதல் விழிப்புணர்வும் கவனமும் மிகவும் முக்கியமாக இந்த வாரத்தில் தேவைப்படுகிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் வலிமை வாய்ந்த சனி குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் எந்தவிதமான அதிரடியான முடிவுகளையும் வியாபாரத்துறை தொழில்துறையில் மேற்கொள்ளலாம். அவ்வாறாக மேற்கொள்ளக்கூடிய முடிவுகளில் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கும். துணிந்து பல்வேறு வகைகளான திட்டங்களை செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். லாபங்கள் பன்மடங்கு உயர்வதற்கான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த நேரத்தில் வியாபாரத்துறை தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் அடுக்கடுக்காக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த சலுகைகள் மிகவும் பலமாக வலுவாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் திட்டமிட்டதை விட பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறுகிறது என்பதை அனுபவபூர்வமாக உணர்வதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான வித்தைகாரகரான புதன் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து ஜூன் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். புதன் 10இல் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பார். எனவே மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் எந்த விஷயங்களை மேற்கொண்டாலும் அவற்றின் தாக்கங்களை அறிந்து ஆராய்ந்து மதிநுட்பத்துடன் நுணுக்கமாக யோசித்து அதற்கு ஏற்றாற்போல் பல முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. எனவே இந்த நேரத்தில் கல்வியில் மட்டுமில்லாமல் சொந்த வாழ்க்கையிலும் பல்வேறு வகைகளான சிரமங்களை சிக்கல்களை சிறப்பாக தீர்த்து கொள்வதற்கான ஞானத்தை வலுவாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
மேலும் இந்த வாரத்தில் சுக்கிரன் பெரும்பாலும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்திற்குள் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். புதன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குருவுடன் சேர்க்கை பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறை ரீதியான விஷயங்களில் பல்வேறு வகைகளான புதிய வாய்ப்புகள் அதிக அளவில் முயற்சி இன்றி உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. திரைப்படத்துறையினருக்கு பெருமளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகள் கிடைக்கக்கூடிய யோகங்களை இதுவரையில் நீங்கள் பார்க்காத அளவிற்கு சந்திப்பதற்கான யோகங்களும் சூழ்நிலைகளும் உண்டு. எல்லாவிதமான சூழ்நிலைகளும் அடியோடு மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை கலைத்துறையில் மிக வலுவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். மேலும் அரசியல் ரீதியான பணிகளிலும் இந்த வார காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடன் பொறுமையுடன் எதிர்கொண்டால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றியோகங்களும் பன்மடங்குகளான நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட அசுர வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த நேரத்தில் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் இந்த வார கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் நுழைகிறார். அதற்கு முன் சூரியனின் அமைப்பை பொறுத்தமட்டில் சற்று சாதகமாக இருப்பதால் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் சூரியனின் அமைப்பு கருதப்படுகிறது. அலைச்சலில்லாமல் பலகாரியங்களை மிகச்சிறப்பாக நீங்கள் கையாளலாம். என்பது மட்டுமில்லாமல் குரு சூரியன் சுக்கிரன் என பலகிரக நிலைகள் ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் உங்களுக்கு காத்திருக்கும் யோகங்களாக இருந்த விஷயங்களில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் சற்று கூடுதல் விழிப்புணர்வும் கவனமும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. ஏனெனில் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் செவ்வாய் ஆட்சிபலம் பெறுகிறார். பூமிகாரகனான மங்களகாரகனான செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் விவசாயம் சார்ந்த காரியங்களில் சற்று கூடுதல் விழிப்புணர்வு தேவை. கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் அதற்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக வாய்ப்புகள் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அதிகரிப்பதை கண்ணும் கருத்துமாக கவனித்து கட்டுக்குள் வைத்துக் கொள்வது சிறப்பு. நெருங்கிய உறவினர்களிடமிருக்கக்கூடிய வாக்குவாதங்களையும் தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் அங்காரகன் அஷ்டமத்திலிருப்பதால் சற்று கவனத்துடன் செயல்பட்டால் பல்வேறு வகையிலான சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகரான உடல்காரகரான சந்திரனும் பல்வேறு இடங்களில் மாறி மாறி சஞ்சரிப்பதால் சில வேளைகளில் சாதகமற்ற சூழ்நிலைகள் நிலவுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
இவற்றிற்கெல்லாம் மேலாக ஜென்மராசிக்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரிக்கிறார். ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவின் மீது குருவின் சுபபார்வை விழுவதால் கேதுவால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகைகளான சிரமங்கள் நீங்கும். ஆனால் அவ்வப்போது எதிர்மறையான சிந்தனைகளும் எதிர்காலத்தை பற்றியான அச்சங்களும் குழப்பமான மனநிலையும் தலைதூக்குவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எனவே இந்த மாதிரியான மனநிலைகள் ஏற்படும்போது தியானம் செய்வதன் மூலமாக அவற்றை தவிர்த்து நல்ல மாற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இதுவரையில் இல்லாத அளவிற்கு கண்டிப்பாக இந்த வாரத்தில் கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு என்பதை கிரகங்களின் அமைப்புகள் உறுதி செய்கின்றன. சப்தமஸ்தானம் களஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாமிடத்தில் ராகு இருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதில் சற்று சிரமங்கள் ஏற்படலாம். பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்பட்டால் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த மாதிரியாக பல்வேறு வகைகளான கிரகநிலைகள் இருந்தாலும் மிகவும் சாதகமான அமைப்பில் பெருங்கொண்ட கிரகங்களான குரு சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சங்கடங்களை விளக்கி முன்னேற்றங்களை பெற வேண்டுமென்றால் நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய 9 கிரகங்களுடைய ஆலயத்திற்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபடுங்கள்.